போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா நந்தா டீ கடையில் ரெண்டு பேர்கிட்ட மாட்டிட்டு செமையாக குழம்பி போயிருக்காரு. ஒருத்தர் ஒய்ஃபை கூப்பிடுன்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் அக்கா தாண்டா முக்கியம் அக்காவை கூப்பிடுன்னு சொல்கிறாரு. ஆனால் நந்தா யாரை கூப்பிடுறது, இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு ரொம்பவுமே குழம்பி போயிருக்காரு. இந்த குழப்பத்தில் அடுத்தது என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
நேரத்துல யாரு? ஓ மாப்பிள. சொல்லு மாப்பிள.
மாமா எங்க இருக்க?
நான் சொர்க்கத்துல இருக்கிற மாப்பிள.
என்னது சொர்க்கத்துல இருக்கியா? செத்து போயிட்டியா?
நான் ஏன்டா சாவணும், வாழ்ந்துக்கினே இருக்கேன்டா.
வாழ்ந்து போயிட்டியா? இந்த ஆள் கிறுக்கு இருக்கு பூச்சிச்சா? மாமா அக்காவை கண்டுபிடிச்சியா?
என்னடா அக்கா, ஊர் உலகத்துல இல்லாத அக்காவை பார்த்துட்டான். 2 நாளைக்கு அவன் எங்க இருக்கிறாலோ அங்கேயே இருக்கட்டும். எனக்கு அதை விட முக்கியமான வேலை இருக்கு.
என்ன மாமா மென்டல் மாதிரி பேசுற?
இப்பதான்டா நான் தெளிவா இருக்கிறேன். என்ன தொந்தரவு பண்ணாத, போய் போற.
ஏய் மாமா என்ன பண்ணிருக்க?
பார்த்தா தெரியல மாப்பிள்ள, தேவாமிர்தம் பருகி கொண்டிருக்கிறேன், தேவலோகத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். ரம்பா, ஊர்வசி, மேனகா 3 பேர் மொத்தமாக கிளம்பி என்னை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் கேளிக்கை விருந்து தொடங்க இருக்கிறது. வா, வந்து இந்த பழரசத்தை பருகு, பின்பு பரவசத்தில் உருகு.
ஏய் ஏந்திரியா ஏந்திரியா முதல்ல.
என்ன மாப்பிள்ள மரியாதை குறையுது?
என்ன மரியாதை உனக்கு? நடுவு வீட்டுல உட்காந்து தண்ணி அடிச்சுன்னு இருக்க. ஏந்திரியா முதல்ல வெளியே போற.
மாப்பிள்ள பார்த்து பேசு மாப்பிள்ள.
பார்த்துதான் பேசுறேன். அவன் என்ன பிரச்சனையில இருக்கான், நீ உட்காந்து தண்ணி அடிச்சுன்னு இருக்க, எதை பத்தி யோசிக்காம. சுயநலவாதி. இதுக்கு மேல இங்க என்ன மரியாதை கெட்டு போயிடும். போயா.
இதுக்கு மேலே மேல எனக்கு மரியாதை கேட்டு போனோம். இருடா, இதுக்கெல்லாம் மொத்தமா நீ அனுபவிப்ப.
போயா போ. இவன் சாபம் விட்டு தான் நான் அனுபவிக்க போறேன். போயா.
இன்றைக்கி எபிசோடில் குழம்பி போயிருந்த நந்தா, நம்ம தான் இப்படி இருக்கோம், அக்காவும் போயிட்டாங்க ஒய்ஃபும் போயிட்டாங்கன்னு இருக்கோம், ஆனால் மாமாவும் ரொம்பவுமே ஃபீல் பண்ணுவார் அப்படின்னு நினச்சி மாமாவுக்கு கால் பண்ணுறாரு. ஆனால் மாமா ரொம்பவுமே ஹாப்பியாக வந்து இருக்கார். வீட்டுக்கு போன நந்தா மாமாவை பார்த்துட்டு, இந்த மாதிரி வீட்டில் இவ்வளோ பிரச்சனை நடக்க சொல்ல இந்த மாதிரி குடிச்சிட்டு இருக்கீங்களே, நீங்கள் அந்த வீட்டில் இருக்க வேண்டாம், வெளியில் போங்க அப்படின்னு சொல்லி மாமாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.